இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி எட்டு, வேப்பூர் பாசார், கடலூர்.
சொல்லுங்க சார், நீங்க ஸ்பீக்கரா இருக்கீங்க, வாலண்டியர் என்ற புனைப்பேர்ல வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
ஐயா நன்றி, வாய்ப்புக்கு நன்றி கொடுத்தது ரொம்ப நன்றிங்க ஐயா. நம்ம ஒரு மாற்று சித்தாந்தம் மாற்று கட்சி இருந்தாலும் வாய்ப்பு நன்றி, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிங்க. கேட்கலாங்களா rangaraj pandey ஐயா?
நல்லா கேளுங்க, உங்களை தான் நான் கேட்டுட்டு இருக்கோம். மாற்று சித்தாந்தம் ஏன் சித்தாந்தம் என்ன கண்டுபிடிச்சிங்களா?
இல்ல, உங்க சித்தாந்தம் எனக்கு தெரியுங்க ஐயா.
ஏன் பயங்கரமா இருக்கீங்களே. சரி வாங்க, கேள்விக்கு வாங்க.
இப்போ வந்து நீங்க சொல்லக்கூடிய உங்க தொலைக்கா உங்களுடைய வலைமொழியில நீங்க தந்தி தொலைக்காட்சியில இருந்தப்ப ஒரு கருத்து கணிப்பு நடத்தி ஒரு நடத்துவீங்க ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும். அது ஓரளவு தமிழ்நாட்டோட எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு வந்து ஒத்து வர மாதிரி இருக்கும், ஒரு பேட்டர்ன் கரெக்டா இருக்கும். இப்ப சாணக்கியால நீங்க நடத்துறது சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கீங்க தேர்தல் முடிவுக்கும் நீங்க சொல்ல முன்னாடி நடத்தக்கூடிய கருத்து கணிப்பு இதுக்கும்.
ரொம்ப நன்றிங்க. நான் வந்து சாணக்கியால வந்து ரெண்டாயிரத்தி
இல்ல இல்ல புகார் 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 வைக்கலீங்க, புகாரோ.
இல்ல இல்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு, அதான் பதில் சொல்றேன், நான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே சாணக்கியால நாங்க வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கோம், என்ன சொன்னோன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாணக்கியால கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கோம், என்ன சொன்னோன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சாணக்கியால கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கோம், என்ன சொன்னோன்னு பாருங்க. அதெல்லாம் நடைமுறை நடந்திருக்கான்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதாங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிஎம்கே தான் அதிகமான தொகுதியில் வெல்ல போகிறது நம்ம சொல்லியிருந்தோம், திமுக கூட்டணி தான் சொல்லியிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி வரப்போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம், எந்த குழப்பமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி நம்முடைய ஆண்டு விழாலையும் சொல்லியிருந்தோம், நம்முடைய சாணக்கியாவுடைய ஆண்டு விழாலையும் சொல்லியிருந்தோம், நம்முடைய சர்வேலையும் சொல்லியிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல டிஎம்கே ஜெயிக்க போது, மிச்சம் அஞ்சு தொகுதிகளில் இழுபறியா இருக்கே தவிர எந்த கட்சிக்கும் அதிமுக பாஜக உள்ளிட்ட எந்த கட்சிக்கும் ஒரு சீட் கூட கொடுக்கல அப்படிங்கிற உங்க கவனத்துக்காக எல்லாமே பப்ளிக் டொமைன்ல இன்னும் இருக்குது. சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பு சரியா இருக்கா இல்லையாங்கிறத வரலாறு மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். Thank you very much.
Sundar ஃபேஸ்புக்கிலிருந்து, என்னுடைய கேள்வி, இப்பொழுது இருக்கும் நிலைமையில் திமுக கூட்டணியை அதிமுக வீழ்த்தும் என்று நம்புகிறீர்களா? அதே நேரத்தில் டிவிகே கூட்டணியால் அதிமுகவுக்கு சாதகமா அல்லது பாதகமா?
இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு வந்து அட்வான்டேஜ் ஏடிஎம்கே தான். ஆனால் வந்து அதை இன்னும் ரொம்ப தூரம் கடந்து போக வேண்டியிருக்கு. அவங்க அப்படி உத்தரவாதமாக இருந்துட முடியாது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னும் வேகப்படுத்தி, திரு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் அத்தனை பேருமே வேகப்படுத்தி அவங்க வந்து இன்னும் ஒற்றுமையாக இருந்து எல்லாருமே களப்பணியாற்றி கொஞ்சம் கடகடன்னு அடுத்த வேலையை பார்க்கணும். அப்போ தான் வந்து மனமாச்சரியங்கள், சுருதி பேதங்கள் அதெல்லாம் தாண்டி நிறைய இடங்கள்ல வந்து சீட் வந்து ஒருத்தர் கேட்டிருப்பாரு, இன்னொருத்தர் கொடுப்பாரு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முன்னாடியே சரி பண்ணாங்கன்னா மட்டும்தான் அந்த அதிருப்திகளை நீக்க முடியும். ஒரே தொகுதிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு சும்மா வச்சுக்கிங்கன்னா டி நகர்ல வந்து ஏடிஎம்கேலேயே நூறு பேர் கேட்குறாங்க, பிஜேபிலையும் கேட்குறாங்க. மயிலாப்பூர்ல கேட்டீங்கன்னா ஏடிஎம்கே நூறு பேர் கேட்குறாங்க, பிஜேபிலையும் கேட்குறாங்க. அப்போ வந்து ரெண்டு கட்சியில எந்த கட்சிக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. அப்புறம் அந்த கட்சி கொடுத்தப்பறம் அதுல கேண்டிடேட் யாருங்கிற அப்படி கேள்வி. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கனால காலகாலத்தில் அவங்க முடிச்சாங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு அட்வான்டேஜ் ஏடிஎம்கே, பட் அவர்களால் வெல்ல முடியுமா என்பது போக போக தான் தெரியும். சரிங்க, இல்லைங்க, ரைட்டுங்க. எஸ், அடுத்த கேள்வி.
நித்யா முருகேசன் யூடியூப்ல இருந்து, உங்க கருத்து கணிப்பு விஜயா அண்டர் எஸ்டிமேட் பண்றது.
ஆக்சுவலாக நாங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் இருபது மெம்பர்ஸில் பதினாறு பேர் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
சூப்பருங்க, வாழ்த்துக்கள்ங்க. விஜய் வந்து தமிழக சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்று முதலமைச்சரானால் அதையும் முதலில் கொடுப்பதற்கு Chanakyaa முயற்சி பண்ணும்.
அரசு கண்ணு யூடியூப்ல இருந்து, ஏதேனும் ஒரு திராவிட கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறும், ஒன்று தோற்கும். அந்த நிலையில் அடுத்த ஐந்து வருடத்தில் தோற்கும் கட்சி அழிவை நோக்கி பயணிக்குமா பாண்டே சார்?
திராவிட கட்சிகள் வந்து ஒரு எலெக்ஷன்ல மொத்தமா அழியிற இடத்துல இல்லை. அதிமுக திமுக ரெண்டுக்குமே வந்து ஆழமான வேர் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கடுமையான எதிர்ப்புகளை தாண்டி வந்திருக்குங்கிற பார்க்கிறோம். அதிமுக திமுகவுக்கு பிறகு உருவான கட்சி, ஆனால் அதிகம் ஆண்ட கட்சி அப்படிங்கிற பார்க்கிறோம். ஸோ ரெண்டுக்குமே பயங்கர ரூட் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. நம்ம வந்து அப்படி புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது அவர்கள் தங்களை வளர்ப்பார்கள், தங்களை வளர்ப்பதற்காக கட்சியை வளர்ப்பாங்க. அப்ப அந்த மாதிரி மற்ற கட்சிகள் ஆட்கள் இல்லை அப்படிங்கும்போது திமுக அதிமுகவை ஒரு எலெக்ஷன்ல காலி பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். எஸ்மா, லாஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.